நமது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் 144 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டும் நம் வாழ்நாளில் வரும் மகா கும்பமேளா. மோட்ச நம்பிக்கையில் கோடிகளில் பக்தர்கள். ரிஷிகளும் சந்நியாசிகளும் நீராடும் நிகழ்வான சாகி ஸ்நானத்தின் போது எடுக்கப்படும் திரிவேணி சங்கமம் புண்ணிய தீர்த்தம் உங்கள் ஸ்ரீ sankaratv வழங்கவிருக்கிறது. மேலும் www.sankaraworld.com என்ற இணையதளத்திற்கு சென்று முன்பதிவு செய்யலாம்.
தினந்தோறும் ஒரு கும்மி பாடல் மூலியமாகவும் நடனம் மூலியமாகவும் நம்மளை சந்தோஷப்படுத்தக்கூடிய குழுவினர்கள் இன்றைக்கும் ஒரு அற்புதமான பாடல் பாடி நடனம் ஆடிருக்காங்க. அதை பார்த்துட்டு வரலாம் வாங்க.
செய்தர்தானே நன்னானே
தானே நன்னானே
தனனே நன்னானே
தனனே நன்னானே
தானே நன்னானே தனனே நன்னானே தனநானே தனநானே நானே நன்னா.
ஐயர் தானே நன்னானே
தானே நன்னானே
தனனே நன்னானே
தனனே நன்னானே
தானே நன்னானே தனனே நன்னானே தனநானே தனநானே நானே நன்னா.
செய்தர் அறிவோம் நன்றாக
அறிவோம் நன்றாக
குருவே வழி துண
குருவே வழி துண
அறிவோம் நன்றாக குருவே வழி துண அறியின்னு சொன்னாரே நம்ம துர.
செய்தார் தானே நன்னானே
தானே நன்னானே
தனனே நன்னானே
தனனே நன்னானே
தானே நன்னானே தனனே நன்னானே தனநானே தனநானே நானே நன்னா.
செய்தர் முந்தி முந்தி வரும்
முந்தி முந்தி வரும்
முக்கண்ணனார் மகன்
முக்கண்ணனார் மகன்
முந்தி முந்தி வரும் முக்கண்ணனார் மகன் முன்னடந்து வர வேணுமையா.
செய்தார் தானே நன்னானே
தானே நன்னானே
தனனே நன்னானே
தனனே நன்னானே
தானே நன்னானே தனனே நன்னானே தனநானே தனநானே நானே நன்னா.
செய்தர் ஐந்து கரத்தினை
ஐந்து கரத்தினை
யானை முகத்தினை
யானை முகத்தினை
ஐந்து கரத்தினை யானை முகத்தினை நந்தி முகத்தானே முன்னடைவாய்.
செய்தார் தானே நன்னானே
தானே நன்னானே
தனனே நன்னானே
தனனே நன்னானே
தானே நன்னானே தனனே நன்னானே தனநானே.
நனநானே நானே நன்னா.
செய்தார் கந்தருக்கு நல்ல
கந்தாருக்கு நல்ல
முன்பிறந்த எங்கள்
முன்பிறந்த எங்கள்
கந்தருக்கு நல்ல முன்பிறந்த எங்கள் கணபதியாரே முன்னாடைவாய்.
செய்தார் தானே நன்னானே
தானே நன்னானே
தனனே நன்னானே
தனனே நன்னானே
தானே நன்னானே நானே நன்னானே தனநானே தனநானே நானே நன்னா.
செய்தார் வள்ளி தெய்வானைய
வள்ளி தெய்வானையே
இரண்டு பூரம் வச்சு
இரண்டு போரம் வச்சு
வள்ளி தெய்வானைய இரண்டு பூரம் வச்சு வண்ணமயில் மீது இருப்பதை பார்.
செய்தார் தானே நன்னானே
தானே நன்னானே
தனனே நன்னானே
தனனே நன்னானே
தானே நன்னானே தனனே நன்னானே தனநானே நனநானே நானே நன்னா.
செய்தார் சின்ன கிணத்தில
சின்ன கிணத்தில
கல்லு கட்டி நல்ல
கல்லு கட்டி நல்ல
சின்ன கிணத்தில கல்லு கட்டி நல்ல சிங்காரமாகவே பட்டுடுத்தி.
செய்தார் தானே நன்னானே
தானே நன்னானே
தனனே நன்னானே
தனனே நன்னானே
தானே நன்னானே தனனே நன்னானே தனநானே தனநானே
நானே நன்னா.
செய்தார் வெள்ளி கிழமையில்
வெள்ளி கிழமையில
வீடு மூழுகையில
வீடு மூழுகையில
வெள்ளி கிழமையில் வீடு மூழுகையில் வெற்றில கேட்டாரே நம்ம தூர.
செய்தார் தானே நன்னானே
தானே நன்னானே
தனனே நன்னானே
தனனே நன்னானே
தானே நன்னானே தனனே நன்னானே
தனநானே தனநானே நானே
நன்னா.
செய்தார் சக்கரங்கள் ரெண்டு
சக்கரங்கள் ரெண்டு
சமஞ்சிருக்க அங்கே
சமஞ்சிருக்கு அங்கே
சக்கரங்கள் ரெண்டு சமஞ்சிருக்க அந்த சபையோரெல்லாம் வடம் பிடிக்க.
செய்தார் தானே நன்னானே
தானே நன்னானே
தனனே நன்னானே
தனனே நன்னானே
தானே நன்னானே தனனே நன்னானே தனநானே தனநானே நானே நன்னா.
செய்தார் சந்தான சோழ
சந்தான சோழ
சறுக்கு சோழ கொல்ல
சறுக்கு சோழ கொல்ல
சந்தான சோழ சறுக்கு சோழ அந்த சாமி இருக்கிற பூஞ்சோல.
செய்தார் தானே நன்னானே
தானே நன்னானே
தனனே நன்னானே
தனனே நன்னானே
தானே நன்னானே தனனே நன்னானே தனநானே நனநானே நானே நன்னா.
செய்தார் சோல
குங்கும சோல
குளவு சோல கொல
குலவு சோல குல
குங்கும சோல குளவு சோல அந்த கோவில் இருக்கிற பூஞ்சோல.
தானே நன்னானே
தானே நன்னானே
தனனே நன்னானே
தானே நன்னானே
தானே நன்னானே தனனே நன்னானே தனநானே நன்னானே நானே நன்னா.
தாம் தை தகதிகதோம் திகதிகதோம் தாதா தையத்தையத்தோம் தை.
தகுதிகதோம் திகுதிகதோம் தாதா தையம் தையத்தோம் தை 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 தை.
நமது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் 144 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டும் நம் வாழ்நாளில் வரும் மகா கும்பமேளா. மோட்ச நம்பிக்கையில் கோடிகளில் பக்தர்கள். ரிஷிகளும் சந்நியாசிகளும் நீராடும் நிகழ்வான சாகி ஸ்நானத்தின் போது எடுக்கப்படும் திரிவேணி சங்கமம் புண்ணிய தீர்த்தம் உங்கள் ஸ்ரீ sankaratv வழங்கவிருக்கிறது. மேலும் www.sankaraworld.com என்ற இணையதளத்திற்கு சென்று முன்பதிவு செய்யலாம்.